இனி வரக்கூடிய நாட்கள் எல்லாம் இனிமையான நாட்களாக விருச்சிக ராசி அன்பர்கள் உங்களுக்கு அமைய நாங்கள் எங்கள் சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். விருச்சிகம் ராசி அப்படின்னு சொன்னாலே எந்த ஒரு விஷயத்தையுமே ரொம்பவுமே சாமர்த்தியமாக செஞ்சு வெற்றி பெறக்கூடிய நபர்களாக நீங்கள் இருப்பீங்க. சுயமரியாதை உங்களுக்கு அதிகமாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையுமே ஆத்மார்த்தமாக செஞ்சு வெற்றி பெறக்கூடிய நபர்களாக நீங்கள் இருப்பீங்க. ரொம்பவுமே நம்பிக்கையான உணர்வு உங்களுக்கு இருக்கும். தன்னம்பிக்கை கொண்ட நபர்களாக எந்த ஒரு விஷயத்தையுமே செய்து சாதனை படைக்கக்கூடிய நபர்களாக விருச்சிக ராசி அன்பர்கள் நீங்கள் இருப்பீங்க. விருச்சிகம் ராசி அப்படின்னு சொன்னாலே செவ்வாய் பகவான ராசி அதிபதியாக கொண்டது. இந்த ராசியில விசாகம், அனுஷம், கேட்டை அப்படின்னு 3 நட்சத்திரங்கள் அமைஞ்சிருக்கு. இந்த 3 நட்சத்திரக்காரங்களுக்குமே ஆடி மாதம் எப்படிப்பட்ட ஒரு மாதமா அமைஞ்சிருக்கு? இந்த ஆடி மாதம் என்ன செஞ்சா நன்மைகளை நீங்க பெற முடியும்? எல்லா விஷயத்திலுமே முன்னேற்றம் பெறணும் அப்படின்னா நீங்க அதுக்கு என்ன செய்யணும்? இந்த ஆடி மாத கிரக நிலைகள் உங்களோட வாழ்க்கையில ஏற்படுத்தும் கிரக நிலை மாற்றங்கள் என்ன? அதுவும் ஆடி அமாவாசையில நீங்க என்ன விஷயத்த செய்யணும், முக்கியமா என்ன விஷயத்த செய்யக்கூடாது, இது பத்தின முழுமையான தகவலையும் தாங்க உங்களுக்காக இந்த பதிவுல நாங்க சொல்லியிருக்கோம். இந்த பதிவு விருச்சிக ராசி அன்பர்கள் நீங்க பயன்பெறும் வகையில் இருக்கும். அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்க வந்துட்டு செவ்வாய் பகவான ராசி அதிபதியாக கொண்டவங்க அப்படின்னு சொன்னோம் இல்லையா? உங்களோட வாழ்க்கையில மேன்மை அடையணும், எல்லா விதத்துலையுமே முன்னேற்றம் வரணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம நீங்க செய்ய வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமையில முருகப்பெருமான் வழிபாடு. இந்த வழிபாடு விருச்சிக ராசியில இருக்கக்கூடிய உங்களுக்கு மேன்மை தரும் வழிபாடா இருக்கும். ஏன்னா உங்கள் அதிபதி செவ்வாய், செவ்வாய் பகவானின் ஆதிக்கம் கொண்டது முருகப்பெருமான். அதனால தான் நீங்க கேட்குற ஒவ்வொரு நல்ல விஷயத்தையுமே பல மடங்கு அதிகரித்து தரக்கூடிய வல்லமை முருகப்பெருமானுக்கு உண்டு. தவறாம செவ்வாய்க்கிழமை தோறும் நீங்க முருகப்பெருமான் வழிபாடை தொடர்ந்து செய்யுங்க. கூடிய விரைவில் நீங்க நினைச்ச விஷயம் உங்களை வந்தடையும். அதை கண்கூடா காண்பீங்க. கட்டாயம் இந்த விஷயத்தை அப்போ நம்புவீங்க. உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னாலும் அறுபடை முருகனுக்கு அரோகரா அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காம 3 முறை நம்மளோட சேனல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும் செய்யுங்க. உங்களுக்காக இறைவனிடம் நாங்கள் பிரார்த்தனையும் உங்களோட வாழ்க்கையில எல்லா விதத்திலையுமே நன்மைகள் வந்தடைய உங்களுக்கு நாங்கள் வாழ்த்துக்களையும் சொல்லிக்கிறோம். அதே போல் உங்களோட ஜாதக ரீதியாக நிறைய பிரச்சனை இருக்குது, அதுக்கு நிறைய பேர்கிட்ட தீர்வு பெறணும் அப்படின்னு சொல்லி ஜாதகம் பார்த்தோம், எதுவுமே சரியான முன்னேற்றம் தரல அப்படின்னு நினச்சிங்கன்னா அதற்கு சரியான தீர்வு பெற டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிட நம்பர் இருக்குது, அந்த நம்பரை பயன்படுத்திக்கோங்க, நன்மைகள் வந்தடையும். எந்த ஒரு விஷயத்திலையுமே சாமர்த்தியமாக செயல்பட்டு சாதனை புலிகளாக விளங்கக்கூடிய விருச்சிக ராசி அன்பர்கள் நம்பிக்கையை எந்த ஒரு விஷயத்தையும் செஞ்சால் நன்மை கிடைக்கும் அப்படிங்கிறத சரியாக உணர்ந்து வாழக்கூடியவங்க தான் நீங்கள். எல்லாருக்கும் எல்லா விதத்துலையுமே உதவிகளை செய்யக்கூடியவங்க நீங்கள்.
எல்லோரோட வாழ்க்கையிலையும் பாருங்க, ஏதாவது ஒரு விதத்துல உதவி செஞ்சிருப்பாங்க அப்படின்னா அது யாருன்னு கேட்டால் விருச்சிக ராசியை சேர்ந்து நீங்களாக தான் இருக்கும். மனதளவில் ரொம்பவுமே தைரியமாக இருப்பீங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப அமைதியாக இருப்பீங்க. இவங்க சொன்னால் எங்கே இந்த வேலையை செய்ய போகிறாங்க அப்படின்னு தான் இருக்கும். ஆனால் உங்களோட பணியை முடிச்சதுக்கப்புறம் தான் உங்களோட திறமையை பார்த்து எல்லோருமே ஆச்சரியப்படும் வகையில் உங்களோட ஒவ்வொரு வேலையுமே சிறப்பாக இருக்கும். இத்தகைய மாற்றம் கொண்ட உங்களுக்கு இந்த ஆடி மாதம் எப்படிப்பட்ட மாதமாக அமைஞ்சிருக்கு, ஆடி மாதத்தின் சிறப்பு ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னு பார்க்கலாம். ஆடி மாதத்தை பொதுவாக சக்தி மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இப்போ வந்துட்டு சிவபெருமானின் சக்தியை விட பார்வதி தாய்க்கு அதிகமாக சக்தி இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் பாருங்க, ஆடி மாதம் நிறையவே அம்மன் கோவில் எல்லாமே ரொம்பவுமே விமர்சையாக திருவிழாக்கள், பூஜை புனஸ்காரம் செய்வாங்க. திறக்காத கோவில்லாம் கூட இந்த ஆடி மாதம் திறந்து வழிபாடு செய்வாங்க. அதே போல் ஆடி மாதம் தேடி விதை அப்படின்றத ஒரு பழமொழியும் சொல்லியிருக்காங்க. அது ஏன்னா சூரியன்லேருந்து வரக்கூடிய கதிர்வீச்சு இப்போ வந்துட்டு விவசாயத்திற்கு உகந்ததாக இருக்கும். அதனால தான் இந்த ஒரு பழமொழியை நம்மளோட முன்னோர்கள் சொல்லி வச்சுருக்காங்க. நம்ம இந்த ஆடி மாதம் சுற்றுப்புறத்தெல்லாம் தூய்மையாக செஞ்சு தெய்வங்களுக்கு வழிபாட சிறப்பான ஒரு மாதமாக இந்த ஆடி மாதம் அமைஞ்சிருக்கு. இந்த ஆடி மாதம் வரக்கூடிய ஒவ்வொரு நாளுமே சிறப்பான நாளாக இருக்குது. ஆடி செவ்வாய் மற்றும் ஆடி வெள்ளியில் நீங்கள் அம்மன் வழிபாடை செஞ்சால் நன்மைகளை பெற முடியும். ஆடி மாதம் வரக்கூடிய செவ்வாய் வெள்ளியில் காமாட்சி அம்மனை வழிபட்டால் திருமண தடை நீங்கும், குழந்தை பாக்கியம் உண்டாகும். இப்படிப்பட்ட ஆடி மாதம் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு எப்படி அமைஞ்சிருக்கு, கிரக நிலைகள் என்ன மாதிரியான தாக்கத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். கிரக நிலைகளை பொறுத்த வரைக்கும் சுகஸ்தானத்தில் சனி பகவானும் ராகுவும், பஞ்சமஸ்தானத்தில் சந்திரனும், ரணருண ரோகஸ்தானத்தில் செவ்வாயும், கலசரஸ்தானத்தில் சுக்கிரனும், அஷ்டமஸ்தானத்தில் குருவும், பாக்கியஸ்தானத்தில் சூரியனும் புதனும், தொழிற்ஸ்தானத்தில் செவ்வாயும் கேதுவும், இந்த மாதிரியான கிரக நிலைகள் வலம் வரக்கூடிய சூழ்நிலையில கிரகநிலை அமைஞ்சிருக்கு. இதன் மூலம் வந்துட்டு எந்த ஒரு விஷயத்திலையுமே நீங்கள் முதலாக இருக்கணும் அப்படின்னு ஓய்வில்லாமல் உழைக்கக்கூடியவங்களா இருப்பீங்க. இந்த திறன் கொண்டவங்க தான் விருச்சிக ராசி அன்பர்கள் நீங்கள். உங்களுக்கு இந்த ஆடி மாதம் இந்த காலகட்டம் வந்துட்டு நன்மைகள் கிடைக்கக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. காரியத்தடை நீங்கும், வழக்கு விவகாரங்கள் கட்டுப்பாட்டுக்குள்ள வரும். சொல்லப்போனால் இதுவரைக்கும் இருந்த எதிர்ப்புகள் காணாமல் போகும். வழக்கு விவகாரங்கள் நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு கிடைக்கும். பொருளாதாரம் உயர்ந்து காணப்படும். நினைச்ச காரியத்தெல்லாம் நினைச்சபடி வெற்றி வாய்ப்பு பெறுவீங்க. தாமதமான காரியங்கள் வேகம் பிடிக்கும். வீண் கவலை தீரும். அடுத்தவங்க விஷயத்துல தலையிடுறதை மட்டும் தவிர்த்தா நன்மைகளை நீங்க பெற முடியும். தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருக்கிறவங்களுக்கு நீங்கள் வந்துட்டு உங்களோட பார்ட்னரை கொஞ்சம் அனுசரித்து போனால் நல்லதாக இருக்கும். வியாபாரத்தில் போட்டிகள் குறையும். எல்லா துறைகள்லையுமே லாபம் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்க எந்த ஒரு விஷயத்தையும் பற்றி கவலைப்படாமல் நீங்கள் நினைச்ச விஷயத்தை சிறப்பாக செயலாற்றுறீங்கன்னா வெற்றி பெற முடியும். வேலை பார்க்குற இடத்துலையுமே பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா அந்த பிரச்சனை தீரும். நீங்கள் உங்களோட மேல் அதிகாரிகள் கிட்ட கொஞ்சம் இணக்கமான சூழ்நிலையில இருக்கிறது நல்லது. குடும்பத்தில் சுப காரியம் நடப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. திருமண முயற்சி சாதகமான பலனை கொடுக்கும். சிலருக்கு புத்திர பாக்கியம் கூட உண்டாகும். வாய்க்கு ருசியான உணவு கிடைக்கும். கணவன் மனைவி ஒருத்தர் பேச்சு ஒருத்தர் கேட்டு நடக்கிறதன் மூலம் நன்மையை பெற முடியும். உங்களோட குழந்தைகளின் உடல் ஆரோக்கியத்துல கவனம் செலுத்துங்க. நட்பு ரீதியில நிதானத்தை கடைபிடிக்கிறது நல்லது.
பெண்களுக்கு எடுத்த காரியத்தை திறமையாக செஞ்சு முடிச்சு பாராட்டு பெற போறீங்க. இது வரைக்கும் இருந்த தடை விலகும். பணவரத்து திருப்தியாக இருக்கும். கலைத்துறையில் இருக்கக்கூடிய உங்களுக்கு ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். மன தைரியம் அதிகரித்து காணப்படும். சொல்லப்போனால் புத்தி தெளிவு உண்டாகும். இதுவரைக்கும் குழப்பமாக இருந்த சூழ்நிலை நீங்கும். தொழில் திருப்திக்கு தரும் வகையில் அமைக்கும். தொழில் தொடர்பான விஷயங்கள் அனுகூலமான பயனை கொடுக்கும். முன்னேற்றம் பெரும்பாலும் கிடைக்கும். எதிர்பார்த்த உதவி கூட தக்க சமயத்தில் கிடைக்கும். அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதம் சந்தோஷமான நிலை வரும். மேலிடத்தில் இருந்து வந்த கருத்து வேற்றுமை நீங்கும். எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். நண்பர்கள் மூலம் உதவிகள் டக்குன்னு கிடைக்கும். மாணவர்கள் கல்வி பற்றின கவலை விலகும். விளையாட்டு போட்டிகளில் சாதகமான வாய்ப்பு உண்டாகும். விடுமுறையில் மகிழ்ச்சியான பொழுதுபோக்கில் ஈடுபடுவீங்க. இந்த மாதம் நீங்கள் குலதெய்வத்தை வணங்கி வந்தீங்கன்னா எல்லா விதத்திலுமே நீங்கள் நன்மைகளை பெற முடியும். எதிர்பார்த்த காரிய வெற்றி உண்டாகும். உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பின்னடைவு நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் பிறக்கக்கூடிய வாய்ப்பை நீங்கள் இந்த ஆடி மாதம் பெற்றிருக்கீங்க. இப்போ வந்துட்டு இந்த ஆடி அமாவாசையில் என்ன செய்யலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்க்கலாம். ஆடி அமாவாசை முன்னோர்களுக்கு நம்ம தர்ப்பணம் கொடுக்க ரொம்பவுமே சிறப்பான ஆடி அமாவாசையாக பார்க்கப்படுது. சொல்லப்போனால் 12 அமாவாசைகள்லையுமே இந்த ஆடி அமாவாசை தனி சிறப்பு, தனி சக்தி வாய்ந்ததாக பார்க்கப்படுது. அன்றைய தினம் நம்ம முன்னோர்களுக்கு எள் மற்றும் தர்ப்பணம் கொடுக்கறது ரொம்பவுமே சிறப்பானது. பொதுவாக ஒருத்தங்களுக்கு வந்து பித்ருதோஷம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு குலதெய்வத்தின் அருள் கிடைக்கவே கிடைக்காது. அந்த பித்ருதோஷம் நீங்கக்கூடிய வல்லமையை நீங்கள் இந்த ஆடி அமாவாசையில் பெற முடியும். நம்மளோட முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்தா நன்மைகளை பெற முடியும். 12 மாதமும் நம்ம தர்ப்பணம் கொடுத்த பலனை இந்த ஆடி மாதம் தர்ப்பணம் செஞ்சால் பெற முடியும். இதன் மூலம் பித்ருதோஷம் நீங்கும், குலதெய்வத்தின் பரிபூரண அருளும் நமக்கு கிடைக்கும். மறக்காம ஆடி அமாவாசையில் இந்த விஷயத்தை செய்யுங்க, நன்மை வரும். அதே போல் ஆடி அமாவாசை மற்றும் ஆடி பௌர்ணமியில உங்களோட குலதெய்வத்தை வழிபாடு செய்யுங்க. குடும்பத்தோடு சென்று குலதெய்வ வழிபாடு செஞ்சீங்கன்னா உங்களோட வாழ்க்கையில் இருந்த தடைகள் நீங்கும். அதுவும் சுப காரிய தடை உங்களை விட்டு விலகும். எல்லா விதத்திலையுமே நன்மைகள் வந்து சேர இந்த தர்ப்பணம் கொடுக்கறதும் குலதெய்வ வழிபாடு செய்யறதும் சிறப்பான முன்னேற்றமாக விருச்சிக ராசி அன்பர்களுக்கு நடக்கும். இப்போ வந்துட்டு என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தோம். கிரகநிலைகளால் என்ன மாதிரியான மாற்றங்கள் உங்களுக்கு வரும் அப்படின்னு பார்த்தோம். இப்போ வந்துட்டு ஆடி அமாவாசை தினத்தில் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத பார்க்கலாம். பொதுவாகவே அமாவாசை திதி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நம்மளோட வீடுகளில் அசைவம் செய்யக்கூடாது. வீட்டில் தான் செய்யக்கூடாது அப்படின்னு வெளியில் சாப்பிட்லாமான்னு கேட்காதீங்க. அன்றைய தினம் அசைவம் சாப்பிடவும் கூடாது. அதே போல் அமாவாசை அன்னைக்கு வீட்டை க்ளீன் பண்ணக்கூடாது. அதன் பிறகு முடி வெட்டுறது, நகம் வெட்டுறது இந்த விஷயத்தை செய்யவே கூடாது. பெண்களை பொறுத்த வரைக்கும் தலைக்கு குளிச்சுட்டு தலைவிரி கோலமாக இருக்கவே கூடாது. அன்றைய தினம் வெறும் நெத்தியோடையும் இருக்கக்கூடாது. திருநீர், குங்குமம், மஞ்சள் ஏதாவது நெத்தியில் பூசியிருக்கணும். முக்கியமான ஒரு விஷயம், அந்த அமாவாசை தினத்தில் யார்கிட்டையுமே சண்டை சச்சரவுகளில் ஈடுபடவே கூடாது. தேவையில்லாமல் சண்டை சச்சரவுகள் போட்டு எதிரில் இருக்கவங்ககிட்ட வீணான பேச்சு சாபத்தை வாங்கவே கூடாது. இந்த ஒரு விஷயம் நம்ம எவ்வளவு நன்மை செஞ்சாலும் சில பின்னடைவுகளை கொடுக்கும். அதற்கு காரணம் இதுதாங்க. நமக்கு தெரியாமலே ஏதாவது சின்ன சின்ன தவறு செஞ்சுருவோம். அதனால பல பின்னடைவுமே நம்மளோட வாழ்க்கையில் ஏற்படும். அது நமக்கு ரொம்பவுமே கஷ்டத்தை கொடுக்கும். அன்றைய தினம் நிதானத்தை கடைபிடிங்க.
ரொம்பவுமே நல்லது. தெய்வ வழிபாடுல உங்களோட முழுமையான மனதையும் ஆட்கொள்ளுங்க, அது நல்லதாக இருக்கும். இப்போ நம்ம செய்யக்கூடாது அப்படின்னு சொன்ன விஷயத்தை முறையாக கடைபிடிச்சு வந்தீங்கன்னாவே நீங்கள் நன்மைகளை பல வகையிலுமே பெற முடியும். எல்லா விதத்துலையுமே முன்னேற்றம் பெற உங்களோட குலதெய்வத்தின் பரிபூரண அருளும் கிடைக்கும். என்ன விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களோட நண்பர்கள் விருச்சிக ராசி அன்பர்களாக இருந்தால் அவங்களுக்கும் இந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள், பார்த்து பயன்பெறட்டும். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் ஒவ்வொன்றுமே நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களை வந்தடையும் அப்படிங்கிறது தெரிவிச்சுக்கிறோம். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நேயர்களே. நன்றி, வணக்கம்.